Siragadikka Aasai new promo. ரோகிணியுடைய விஷயம் இவ்வளோ சீக்கிரத்தில் வந்து எல்லாமே தெரிய வரும்னு நம்ம நினச்சி பார்க்கவே இல்லை. விஜயாவுக்கு எல்லா உண்மையுமே தெரிய வந்துடுச்சு. ரோகிணி ஒரு செயினை வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க இல்லையா, அதை திருடிட்டு வந்த நகை அப்படின்னு தெரிஞ்ச உடனே விஜயாவுக்கு ரொம்ப கோவம் வருது. அந்த ரோகிணி முட்டாள்னு சொல்லிட்டு நம்மளை இப்படி ஏமாற்றி வச்சிருக்காரு, அவளை சும்மாவே விடக்கூடாதுன்றாங்க. சே, இந்த அளவுக்கு கேவலமான ஒரு வேலையை பண்ணி நம்மளை முட்டாள் மாதிரி ஏமாத்திட்டான்ட்டு ரொம்பவே கோவப்பட்டுக்கிட்டு இருக்காங்க விஜயா. அவளுக்கு ஒரு சரியான பாடத்தை கற்றுக் கொடுக்காம நம்ம விடவே கூடாது அப்படின்ட்டு விஜயாவுக்கு ரொம்பவே கோவமாக வருது. அதுக்கப்புறம் வீட்டுக்கு வராங்க. ரோகிணி அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா புடவை எடுத்துகிட்டு வராங்க. உங்களுக்காக நான் புடவை வாங்கிட்டு வந்திருக்கேன் ஆண்டின்றாங்க. இது உங்களுக்கு ரொம்ப நல்லாவே இருக்கும் பாருங்க, சூப்பராக இருக்குல்ல அப்படின்றாங்க. கோவப்பட்டு அந்த புடவையும் தூக்கி போட்டுருவாங்க. ரோகிணியும் போட்டு ஆடி ஆடி நடிச்சிட்டு இருக்காங்க. உடனே வந்து ஆண்டின்றாங்க. உடனே அண்ணம்மா எடுத்துட்டு விஜயா என்ன பண்ணிக்கிட்டு இருக்க, ஏங்க இவ எந்த அளவுக்கு பொய் சொல்லி நம்மளை ஏமாத்திட்டு இருக்கா தெரியுமாங்க, ஒரு நெக்லஸ் வாங்கிட்டு வந்து உங்களுக்காக வாங்கிட்டு வந்து கொடுத்தேன்னு சொன்னால அது வாங்கிட்டு வரலங்க, அவ திருடிட்டு வந்து என்கிட்ட கொடுத்துருக்கா அப்படின்றாங்க. அது கேட்ட உடனே பயங்கரமா ஷாக் ஆகுறாங்க ஃபேமிலியில எல்லாரும். அதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. இனி வரக்கூடிய எபிசோட்ல என்ன மாதிரி ஒரு டோஸ்ட் வரப்போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம்.